வணக்கம். election commission of India, ஐயோ தப்பாக சொல்லிட்டேன், மோடி செலெக்ஷன் ஆஃப் இந்தியா இல்லையா? அப்படித்தானே இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை இந்திய மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பீகாரில் RSSக்காக, மோடிக்காக, அமித்ஷாவிற்காக தேர்தல் ஆணையம் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்கிற எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நேற்றைய தினம் இந்தியா கூட்டணியின் சார்பில் கபில் சிபல் வழக்காடிய ஒரு நீண்ட வாக்குவாதம். அதில் அவர் தெளிவாக ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, வாக்காளர்களுடைய ஆவணங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கான அதிகாரம் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. நீ இந்திய குடிமகனா என்று கேட்பதற்கான உரிமை தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது அப்படின்னு கபில் சிபல் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் விவாதிக்கிறார். நேற்றைய தினம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சில மிக முக்கியமான முடிவுகளை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் இன்றைக்கு பீகார்ல ஏறத்தாழ 65 லட்சம் வாக்காளர்களை இல்லாமல் ஆக்கியிருக்கிறீர்கள் இல்லையா? இவர்களெல்லாம் தகுதியற்றவர்கள் என்று அந்த பட்டியலிருந்து நீக்கம் செய்திருக்கிறீர்கள். நாளை இந்த வாக்காளர் பட்டியல் கொண்டு வரும்போது அதில் ஏதேனும் சிறிய அளவிலாவது குளறுபடிகள் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எடுக்கப் போகும் நடவடிக்கை என்பது கடுமையானதாக இருக்கும். நடவடிக்கைனா என்னவாக இருக்கும்? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமையில இந்தியாவுடைய தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தேர்தல் ஆணையம் செகண்டரி, மேற்பார்வை எல்லாமே எப்படி நடத்தணும், எங்க நடத்தணும், எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் இதுல இருக்கணுங்கிறத முடிவு செய்யக்கூடியது உச்ச நீதிமன்றம் என்று உச்ச நீதிமன்றம் விரைவில் தீர்ப்பளித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதனாலதான் அவங்க எச்சரிக்கை செய்யறாங்க, நீங்க கொண்டு வரக்கூடிய வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் இருக்கும் பட்சத்தில் மிக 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 கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாஜக கூடாரம் நடுங்கிக் கொண்டிருக்கும். ஏன்? மகாராஷ்டிராவிலையும் கர்நாடகாவிலையும் ஹரியானாவிலையும் ஒரு விதமான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை ராகுல் காந்தி ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி விட்டார். இப்போது வேறு வழி இல்லை, புது திட்டத்தோடு பீகாருக்கு வருகிறார்கள். இதே பட்டியலை வைத்துதான் கடந்த முறை பீகாரில் மோடியும் பாஜகவும் வெற்றி பெற்றது இல்லையா? அப்படி என்றால் இதே பட்டியலை வைத்து வெற்றி பெற வைத்த தேர்தல் ஆணையம் குற்றவாளி கூண்டில் நிற்குமா நிற்காதா? அந்த தேர்தல் வெற்றி செல்லுமா செல்லாதா? செல்லாது தானே. இன்னைக்கு புதிய திட்டம் கொண்டு வர இல்லையா? சரி, இது மட்டுமல்ல, மிக முக்கியமாக மற்றொரு செய்தியையும் தேர்தல் ஆணையத்திற்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. என்ன? நீ ஒரு பட்டியல் வச்சிருக்கிற, அதாவது நீ வாக்களிப்பதற்கான தகுதி உனக்கு இருக்கிறதா என்பதை தீர்மானம் செய்வதற்கு இந்தந்த ஆவணங்கள் எல்லாம் வேணும். அந்த ஆவணங்களுடைய பட்டியலில் வாக்காளர் அடையாள அட்டை இல்லை.
ஆதார் அட்டை இல்லை, ரேஷன் கார்டு இல்லை. காலம் காலமாக நம்ம ஆதார் அட்டையை பற்றியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை, வாக்காளர் பட்டியலெல்லாம் சொல்ல வேண்டிய, இதெல்லாம் செல்லுபடியாகாதான். தேர்தல் ஆணையம் சில பட்டியலை வைத்திருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கு 37 வயதிற்கு உள்ளிருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய தாய் தகப்பனாருடைய மருத்துவ சான்றிதழை கொண்டு வரணுமா, பாஸ்போர்ட்டை கொண்டு வரணுமா, டிரைவிங் லைசன்ஸை கொண்டு வரணுமா, இது மாதிரியான விஷயங்கள் கொண்டு வந்தாதான் உனக்கு வாக்களிப்பதற்கான உரிமை இருக்கும், இல்லைன்னா அந்த பட்டியலிருந்து நீக்கம் செய்திருப்போம்னு சொன்னாங்க இல்லையா? உடனடியாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, இதெல்லாம் நடக்க போகிற விஷயம் இல்லை, ஆதார் அட்டையும் வாக்காளர் அட்டையும் ஆவணங்களாக உடனடியாக சேர்த்து கொள்ளுங்கள் என்று தேர்தல் ஆணையத்திற்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். நமக்கு தெளிவாக ஒரு விஷயம் தெரியுதுங்க, பீகார்ல மோடி தோற்க போகிறார். சாதாரணமான தோல்வி அல்ல. இப்போ பாராளுமன்றத்தில் எவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தார்கள் இல்லையா? 400 இடங்களில் வெற்றி பெறுவேன் என்று வாய்ச்சவடால் விட்டுக் கொண்டிருந்த மோடிக்கும் அமித்ஷாவிற்கு இந்திய மக்கள் எத்தகைய பதிலடி கொடுத்தார்கள் என்பதை பார்த்தோம். 240 இடங்கள்ல, அதுவும் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியை முடக்கினார்கள், அவர்களுடைய நிதியை முடக்கினார்கள், எதிர்கட்சியினுடைய பல்வேறு தலைவர்களை சிறைக்குள் தூக்கி போட்டார்கள். ஜனநாயக படுகொலை செய்ததற்கு பிறகு கூட 240க்கும் குறைவான இடங்களில் தான் மோடியால் வெற்றி பெற முடிந்தது என்பது நமக்கு நல்லாக தெரியும். இப்ப பீகார்ல பெரும் தோல்வி காத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இப்ப என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை வைத்து ஏதாவது செய்ய முடியுமா என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். நான் மீண்டும் சொல்கிறேன், உச்ச நீதிமன்றம் இந்த வாக்காளர் பட்டியலில் ஏறத்தாழ 65 லட்சம் பேரை நீக்கம் செஞ்சிருக்காங்க இல்லையா, இதை சரிபார்க்க போகிறார்கள் ஆகஸ்ட் முதல் வாரத்தில். அப்படி முதல் வாரத்தில் சரிபார்க்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் இனிமேல் இந்தியாவில் தேர்தல் என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் நடக்கும். அப்படி நடந்தால் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இருந்த சுவடு தெரியாமல் அழிந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் தேவையில்லை. எவ்வளவு பெரிய பித்தலாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. இவ்வளவு பெரிய ஆதாரங்களை சொன்னதற்கு பிறகும் கூட, பகிரங்கமாக மிகப்பெரிய தலைவர்களே இவ்வளவு பெரிய விஷயங்களை சுட்டிக்காட்டியதற்கு பிறகும் கூட இன்னமும் அதிகார வர்க்கத்திற்காகத்தான் வேலை செய்வோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்திய ஜனநாயகத்தை யார்தான் காப்பாற்றப் போகிறார்களோ தெரியவில்லை.
Election Commission is not functioning as the Election Commission of India. Today they've made some statement. This is complete nonsense, right? The fact of the matter is that Election Commission is not doing its job. Now we have concrete 100% proof of Election Commission allowing cheating in a seat in Karnataka. Not 90%. When we decide to show it to you, it is 100% proof. Okay? And we just looked at one constituency and we found this. And I'm absolutely convinced that constituency after constituency, this is the drama that is taking place. Okay? Thousands and thousands of new voters New voters. How old are they? 50, 45, 60, 65. New voters. Thousands and thousands and thousands, one constituency. Yes. And this is one thing, right? Voter deletion, voter addition, new voters who are 18, who are way above 18. So we have caught them. Okay, and I want to send a message to Election Commission. If you think you're going to get away with this, if your officers think you're going to get away with this, you're mistaken. You're not going to get away with it. Because we are going to come for you.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.